Thomson's gazelle அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு சிறு வகை மான். இது சிறுத்தைக்கு மிகவும் பிடித்த உணவு. Thomson's gazelle மான ஒரு சிறுத்தை வேட்டையாடும் காட்சி இந்த வீடியோவில் உங்களுக்காக இணைச்சிருக்கோம். இதை பார்க்க முன்னாடி இந்த மான்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? இவை கிழக்கு ஆப்பிரிக்காவில் அதிகமாக காணப்படுது. இவை சிறிய வகை மான்கள். கண்களை சுற்றி வெள்ளை வளையங்கள், கண்கள்ல இருந்து மூக்கு வரைக்கும் செல்லும் கருப்பு கோடு, உடல்ல நல்ல பழுப்பு நிறம், அடிவயிற்றுல வெள்ளை நிறம், பக்கவாட்டில இருந்து பார்த்தா முன்காலில் இருந்து பின்கால் வரைக்கும் ஒரு கருப்பு படை. இப்படி பார்ப்பதற்கு மிகவும் சுவாரஸ்யமாகவும் அழகாகவும் இருக்கும் இந்த மான். வளர்ந்த மான்கள் அதிகபட்சம் 20லிருந்து 35 கிலோ வரைக்கும் தான் எடை இருக்கும். சரி, இப்போ இந்த வீடியோவை பாருங்க. ரெண்டு மான்கள் நின்று கொண்டிருக்கு. தன் முன்காலால உதைத்து கொண்டிருக்கிறது தான் ஆண்மான், மற்றது பெண்மான். இந்த பெண்மானை ஏன் இந்த ஆண்மான் உதைச்சிட்டு இருக்கு, அதுவும் மிக மெதுவா? பாருங்க, பெண்மான் படுத்து கொண்டு இருந்தாலும் இது உதைக்கிறத நிறுத்தல. நன்றா கூர்ந்து கவனிங்க, கீழே ஒரு மான்குட்டி இருப்பது தெரியுதா? அதை எழுந்து நிற்க செய்வதற்காக தான் மிகவும் மென்மையாக தன் முன்காலால இந்த ஆண்மான் தட்டி விடுது. பார்க்கறதுக்கு ரொம்ப ரசனையா இருக்குல்ல? நான் கூட முதல்ல இந்த பெண்மானை செல்லமா உதைக்குதுன்னு தான் நினைச்சேன். கூர்ந்து கவனித்த பிறகுதான் கீழே இருக்கிற குட்டி என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. சரி, இதோ Thomson's gazelle மான ஒரு சிறுத்தை வேட்டையாடும் காட்சி உங்களுக்காக. சிறுத்தையின் வேகம் மணிக்கு 120 கிலோமீட்டர் என்பது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஆனால் இதே சமயம் இந்த Thomson's gazelle மான்களோட வேகம் மணிக்கு 80லேருந்து 90 கிலோமீட்டர் வரைக்கும் தான். உயிரை காக்க 90 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடினாலும் 120 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும் சிறுத்தை கிட்ட அது தப்பிக்க முடியுமா? Thomson's gazelle மானை தூக்கி கொண்டு கம்பீரமாக நடந்து வரும் இந்த சிறுத்தையை பாருங்க. மான் தான் பாவம். ஆனால் என்ன செய்வது, சிறுத்தைக்கு அதுதானே உணவு. சிறுத்தை பசித்தாலும் புல் திங்குமா என்ன?
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.